அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பகுதி 1 பகுதி 2ல் நம்ம சாமி முகம் எப்படி செய்வதை பார்த்தீங்க. இதில் வந்து சாமி முகம் ஃபுல்லாகவே இதில் வந்து நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம். இது வந்து பகுதி 3 பாருங்கள். ஃபேஸ் வந்து அவ்வளோ அழகாக முடிச்சாச்சு. இப்போ வந்து மேலே கிரீடம் வைக்கிறதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க அந்த கப்பக்கிழங்கு மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி எப்படி அழகாக வைக்கிறோன்னு பாருங்கள். இதே மாதிரியே நீங்களும் வச்சு ட்ரை பண்ணுங்கள். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சாமி அப்படியே சிரித்த முகத்தோடு உங்களுக்கு தெரியுதா பார்க்கவே? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. இந்த சைடு வைக்கிற மாதிரியே இந்த சைடும் வைக்கணும். அப்போனா தான் ஒன்றோல இருக்கும் பார்க்கவே. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். ஃபேஸ் வந்து ஓரளவு அப்படியே வச்சு வச்சு ஒன்றோல நம்ம அழகாக கொண்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா?
கடைக்கு எந்த ஊர்?
கடைக்கு எந்த ஊரா?
இதே மாதிரி ஒவ்வொன்றா இப்போ இந்த சைடு எத்தனை வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி தான் அத்தனை அங்கிட்டும் வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து அப்படியே வைக்க வேண்டியது தான். அதே மாதிரி ஒன்றோல வச்சாச்சா பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து கரெக்டாக வச்சு முடிச்சாச்சு பாருங்கள். இதுதான் என்னதுன்னா மேலே உள்ள கிரீடம். நம்ம சாமிக்கு வந்து செய்கிற வந்து கிரீடம். இது சும்மா இப்போ லைட்டாக தான் வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்து தான் என்னதுன்னா கொஞ்சம் டிசைன் பண்ணுறது வந்து ஓகே, இனிமேல் தான் டிசைன் பண்ணணும் நம்ம. அதனால தான் கையில் நம்ம அந்த கிழங்க பிடிக்கும் போதே நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சி பிடிச்சி வைக்கணுங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா பார்க்கவே. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாகவே எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாகவே நாங்கள் செய்கிற மாதிரியே செஞ்சுட்டே வாங்க, சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மன் முகம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாகவே நாங்கள் என்னதுன்னு எடுத்து எடுத்து வச்சாச்சு.
பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு பலகாயில் தான் நாங்கள் செய்கிறோம். இது பலகாயிலையும் செய்யலாம், இல்லை காலண்டர் அட்டை இருக்குது பார்த்தீங்களா, காலண்டர் அட்டையிலையும் நம்ம வந்து செஞ்சு பழகலாங்க. நம்ம இஷ்டந்தாங்க. காலண்டர் அட்டையிலையும் அழகாக செய்யலாம். காலண்டர் அட்டையிலையும் அழகாக நிற்குங்க. நீங்கள் வேணால் செஞ்சு பழகணுன்னா பழைய காலண்டர் அட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பழைய காலண்டர் அட்டையிலையும் செஞ்சு பழகுங்க. ஓகேயா? சாமிக்கு வந்து அழகாக கிரீடம் சூரியன் மாதிரி இருக்கா, அந்த கிரீடம் வந்து சுற்றி நம்ம வச்சுருக்கிறது வந்து பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ அதை பூரா என்ன செய்யணும்னா கொஞ்சம் அந்த நம்ம வச்சுருக்கிறத வந்து என்ன செய்கிறோம்னா கொஞ்சம் சும்மா நம்ம இது மாதிரி தானே வச்சு வச்சு வச்சோம். இப்போ பார்த்தீங்களா அப்படியே நுனியில் நுனியில் மட்டும் என்ன செஞ்சுருக்கோம், கொஞ்சம் பூட்டி சை மாதிரி வச்சு வச்சு கொண்டு வந்திருக்கோமா. அதுக்கடுத்து மறுபடியும் இப்போ என்ன செய்யணும், எல்லாத்தையும் லைட் லைட்டாக தண்ணியை வச்சு தொட்டு லைட் லைட்டாக அதை நல்லா அமைக்க விடணும். அதான் என்னது சாமியோட கிரீடம். ரொம்பயும் தண்ணி தொட்டுறக்கூடாது, லைட்டாக தான் தண்ணி தொட்டு நம்ம லைட் லைட்டாக வந்து நல்லா தொட்டு தொட்டு வைக்கணுங்க. இப்போ சாமி முகமே இப்போ நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, வலு வலுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. எந்த இடத்துலையும் எந்த வெடிப்பும் இல்லாமல் வலுவலுன்னு ஆயிடுச்சா. இப்போ அதே மாதிரி தான் மேலேயும் லைட் லைட்டாக என்ன செய்யணும்னா அப்படியே தண்ணியை வச்சு லைட் லைட்டாக தொட்டு தொட்டு அப்படியே லைட் லைட்டாக இது பண்ணி விடணுங்க. ரொம்பயும் தண்ணியாக ஆயிடுச்சுன்னா இதாயிரும். அதனால் ஒருக்கா தண்ணியை தொட்டால் போதும், ரொம்ப நேரம் தண்ணியை வந்து தொட்டுக்கிட்டே இருக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி அப்படியே உங்களுக்கு தெரியுதா, சாமி வந்து அப்படியே சிரித்த முகத்தோட எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கே தெரியுதா. அதுக்கு அடுத்து நம்ம என்ன செய்வோம்னா, இது முடிஞ்சு இப்போ வந்து பகுதி 3 போட்டிருக்கேன். பகுதி 4 வந்து என்ன செய்வோம்னா சாமி வந்து கண் திறக்கிறத காமிக்கிறேன். பகுதி 4ல் இப்போ பகுதி 3 வரைய சாமி முகம் வந்து முடித்து நல்லா கிரீடம் மாதிரி வச்சுருக்கு. பகுதி 4ல் அடுத்து ஃபுல் வீடியோவை பார்ப்போம். நன்றி.